Praise the Lord. Hallelujah. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் இன்றைக்கு நிறைய காணப்படுகிறது. இந்த குறைவுகள் எல்லாம் மாற வேண்டும் அப்படின்னா அதற்கு நம்முடைய வாழ்க்கையில ஒருவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். யார் அப்படின்னா அதை குறித்து தான் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல அவர் சொல்லுகிறார், நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, இன்றைக்கு குறைவானதுதான் வாழ்க்கையில இருக்குது. அந்த குறைவானது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒளிந்து போக வேண்டும் என்றால் நிறைவானது வர வேண்டும். நிறைவானது என்பது யார் அப்படின்னா சர்வ வல்லமை உள்ள நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து தான் நிறைவானவர். ஹல்லேலூயா. அவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வரும் பொழுதுதான் இருக்கக்கூடிய குறைவுகள் மாறுகிறது. ஹல்லேலூயா. அன்பானவர்களை நல்லா கவனிங்க. இந்த குறையுள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏசப்பா செய்கிற நிறைவான காரியத்தை குறித்து நம்ம வேதத்துல பார்க்கலாம். மார்க் நற்செய்தி அதிகாரம் எட்டு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஆறு முடிய உள்ள ஒரு நிகழ்வுல ஏசப்பா பெத்சாயிதா ஊருக்கு போகும் பொழுது அந்த இடத்துல பார்வை இல்லாத ஒரு குருடனை அவரிடத்துல கொண்டு வந்து அவனை தொடும்படி அவரை வேண்டினார்கள். ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க, பிறவியிலிருந்தே அவனுக்கு கண்ணு தெரியல. வேத வல்லுநர்கள் சொல்லப்படுறா சொல்றாங்க அவனுக்கு கண்ணே இல்லை என்று. ஹல்லேலூயா. கண் நமக்கு இருக்கிறது மாதிரி அந்த இடத்துல கண் இருக்கக்கூடிய இடத்துல கண் என்பதே இல்லை. தோளால் மூடப்பட்டதாக இருக்கிற சூழ்நிலையில ஒரு நபர் இருக்கிறான், பயங்கர குறை உள்ளவனா இருக்கிறான். அவனை ஆண்டவர் இயேசுவினிடத்திலே கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து அவனை தொடும்படி வேண்டிக் கொண்டார்கள் என்று இந்த இருபத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, நல்லா கவனிங்க. ஒரு குறைவுள்ள ஒரு பாத்திரத்தை ஆண்டவர் இயேசுவினிடத்திலே வரும் பொழுது, இயேசுவுக்கு இடம் கொடுக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா அவர் ப்ராசஸ் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அந்த குறைவான காரியம் என்ன இருக்கிறதோ அந்த குறைவான காரியத்தை எல்லாத்தையும் நிறைவாய் மாத்துறதுக்கான ப்ராசஸ்ல உடனடியாக ஈடுபடுகிறார். இந்த இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவர் குருடனுடைய கையை பிடித்து. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு அப்பாவுக்கு நம்ம இடம் கொடுத்தோம் அப்படின்னா, நம்முடைய இருதயத்தை திறந்து இந்த ஏசப்பாவுக்கு உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிச்சீங்க, அவருக்கு முதலிடம் கொடுத்தீங்க அப்படின்னா அவர் உங்கள் கையை பிடிப்பார். ஹல்லேலூயா.
கையை பிடிப்பார். பேதுருவின் மாமியார் வீட்டிற்கு அவர் போகும் பொழுது கூட பேதுருவின் மாமியார் காய்ச்சலால் படுத்திருக்கிறதை கண்டு கையை பிடித்து தூக்கி விட்டார் என்று பார்க்கிறோம். நல்ல கவனிங்க, வீட்டிற்குள்ளே நுழையும் பொழுது ஒரு குறைவு இருக்கிறது. அந்த குறைவை பார்த்து அவர் நிறைவாக்குகிறார், கையை பிடித்து தூக்குகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில குறைவுகள் மாறணும் அப்படின்னா இந்த ஏசப்பாவுக்கு உங்க இருதயத்தை திறந்து கொடுத்து இயேசுவின் நாமத்திற்கு பிரமாணிக்கமா வாழ நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் கைகளை பிடித்து, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ கலங்காதே, நீ திகையாதே, நானே உன் தேவன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லி உன் கையை பிடிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே அவர் கொண்டு வருகிறார். அன்பானவர்களே, அதைத்தான் இந்த குருடனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஏசப்பாவோ தன்னுடைய வாழ்க்கையில வரும் பொழுது கையை பிடித்து அவனை கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து எதையாகிலும் காண்கிறாயா என்று கேட்டார். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, இருபத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது, அவன் ஏறிட்டு பார்த்து. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, அவனுடைய குறை என்ன? கண்ணே இல்ல, கண்ணு தெரியாது. அவனுடைய வாழ்க்கையில ஒரு காரியம் புதிதாய் தோன்றுகிறது. ஹல்லேலூயா. அவன் ஏறிட்டு பார்க்கிற ஒரு அனுபவம். ஹல்லேலூயா. ஏறிட்டு பார்க்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் நடத்துகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் சில குறைவுகளோடும் வேதனைகளோடும் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை ஏறிட்டு பார்க்கிற அனுபவத்துக்குள்ளே கொண்டு போக வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதனாலதான் இந்த வேளையில இந்த வீடியோவின் மூலமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இன்று ஆண்டவராகிய இயேசுவுக்கு உங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்கள். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை குறைவுகளையும் அவர் உங்கள் கையை பிடித்து உங்களை தேற்றி ஆற்றி தேற்றி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த குறைவுகளை மாற்றுகிற அனுபவத்திற்குள்ளே அவர் கொண்டு வருகிறார். அதைத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். அவனுக்கு பார்வை தெரியாது, ஆனால் ஒரு ஒரு அனுபவத்தை அவன் அனுபவிக்கிறான். ஏறிட்டு பார்க்கிற அனுபவம். ஹல்லேலூயா. பாருங்க, தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது வசனம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் ஏதோ மனுஷன் நடக்கிறத பாக்குறேன் அப்படின்ற ஒரு தெளிவா பார்க்காம ஒரு பாக்குறேன்னு சொல்றான். அதை சொன்ன பிறகும் கூட ஆண்டவர் திரும்பவும் அவன் கண்களில் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். ஆமென். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிறது பார்வை இல்ல, கண்ணு இல்ல, கண்ணே தெரியாத ஒரு குறைவோடு பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருந்தவருடைய மனிதனுடைய வாழ்க்கையில ஏசப்பாவுக்கு அவனுடைய இருதயத்தை கொடுக்கும் பொழுது, தன்னுடைய வாழ்க்கையில அவரை நம்பும் பொழுது அவர் என்ன செய்கிறார் என்றால் இல்லாத காரியங்களை உருவாக்குகிறார். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நிறைவே பார்க்க முடியல அப்படின்னா, குறைவோடு தான் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கு இந்த ஆண்டவருக்கு உங்க இருதயத்தை திறந்து கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில அந்த நிறைவு இல்லாத காரியம் நிறைவாக வரும். அதை பார்க்கும்படி செய்வார் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. அதனால இன்றைக்கு எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. உங்க குறைவுகள் உங்களை சேதப்படுத்த முடியாது. அந்த குறைவின் மத்தியிலும் இந்த ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தார்கள். அவருடைய முகங்கள் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த நாள்ல குறைவுகளை பார்த்து பயப்படாதீர்கள். குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குற ஆண்டவருக்கு உங்க வாழ்க்கையில உங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்கள். உங்கள் குடும்பத்திலே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலுமே மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று சொல்வது போல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள். முதலாவது தேவனுக்கு இடத்தை கொடுங்கள். முதலாவது தேவனுக்கு முக்கியத்துவத்தை கொடுங்கள். அப்பொழுது உங்க வாழ்க்கையில என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ தேவைகளை அறிந்த பரம பிதா அனைத்தையும் உங்களுக்கு சேர்த்து கொடுப்பார். அதனால இந்த செய்தியின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறது. நிறைவான ஆண்டவருக்கு உங்க வாழ்க்கையில முதலிடம் கொடுங்க. இந்த உலகத்துல எதுவும் நிறைவு தராது. இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு மாயை என்று பிரசங்கி எழுதுகிறார். இந்த உலகம் எதுவும் நிறைவு தராது. உலகம் பார்க்கக்கூடிய ஒரு காரியம் கூட நிறைவான காரியங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியாது. ஆனா உலகத்தையும் உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவர் தான் நிறைவானவர். அவரை நீங்கள் உங்கள் இருதயத்திலே இருந்து ஆராதிக்கும் பொழுது, இருதயத்திலிருந்து ஏசையான்னு சொல்லி கூப்பிடும் பொழுது உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் அவர். அவர் சூழ்நிலைகளை மாற்றுகிற தகப்பனாய் வெளிப்படுவார் அன்பானவர்களே. எனவே கண்களை மூடுவோம். Thank you Holy Spirit, thank you Jesus. நன்றி ஆவியானவரே. அப்பா தகப்பனே, குறை உள்ள பாத்திரங்களை எல்லாம் நீர் வரும் பொழுது நிறைவான பாத்திரமாய் மாற்றுகிற தகப்பனாய் இருக்கிறீரே. அப்பா, இந்த வேளையில் அதை குறித்து பிள்ளைகளிடத்துல நீர் போதித்திருக்கிறீரே. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நூறு மடங்கு பலனை தரும்படியாய் செபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைவுகளை மாற்றக்கூடியவர் நீர் மாத்திரம் ஆண்டவரே. நீர் ஒருவரே குறைவுகளை நிறைவாய் மாற்றுகிறவர். இன்றைக்கு உங்களுக்கு இடம் கொடுக்கும் பொழுது இருக்கக்கூடிய அத்தனை குறைவுகளும் நிறைவாய் மாறுகிற அனுபவத்துக்குள்ளே நீர் நடத்தி செல்லுகிறவராய் இருக்கிறீரே. அப்படிப்பட்ட அனுபவத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுபவிக்கட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும், இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.